ஓம் சாந்தி. எல்லா சகோதர ஆத்மாக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சிவ பாபா இந்த உலகத்துக்கு அவதரிச்சிட்டாரு. இப்போ நம்ம எல்லாரும் சங்கம யுகத்தில் இருக்கோம், கலியுகத்தின் கடைசி நொடியில் இருக்கோம். பரமாத்மா சிவன் இந்த உலகத்துக்கு வந்து நம்மளை கலியுகவாசியாக இருந்த நம்மளை மிக உயர்ந்த பிராமணனாக ஆக்கி நம்மளோட குணங்களை படிப்படியாக படிப்படியாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காரு. எனக்கு பரமாத்மாவோட நாலேஜ் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிது. ஆனால் இப்போ இருக்கிற அந்த புரிதல் அப்போ கிடையாது. பரமாத்மா நமக்கு கிடைச்சிட்டாருன்ற அந்த குஷி இருந்தது. பட் அந்த ஞானத்தின் ஆழத்துக்குள்ளே போகலை. அப்போது 6-7 வருஷமாக பாபாவை தெரிஞ்சிருந்தாலும் ஞானத்தை படித்தாலும் இப்போ இருக்கிற குஷி அப்போ கிடையாது எனக்கு. அப்படி எனக்குள்ள இப்போ என்ன ஆச்சுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சிவ பாபா மந்திரவாதி அப்படின்னு சொல்லிட்டு முரளியில் சொல்லுவாருங்க இல்லையா? சாதாரண மந்திரவாதி கிடையாது அவரு, மிகப்பெரிய மந்திரவாதி. என்னோட லைஃப்பை டோட்டலாக மந்திரம் பண்ணி அழகானதாக ஆக்கிட்டாரு. நான் என்னோட பர்சனல் லைஃப் பற்றி தான் சொல்கிறேன். என்னோட லைஃப் மாதிரி ரொம்ப மோசமான வாழ்க்கை எந்த ஆத்மாக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மோசமான இருந்த என்ன பரமாத்மா எவ்வளோ உயர்ந்த நிலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காருன்னு நான் இப்போ சொல்கிறேன். எனக்கு கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான். என் லைஃப்பில் என்ன நடந்ததுன்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மாதிரி தான் கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகாத மாதிரி நம்ம மற்ற எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுறது, எல்லோரும் நம்மளை பார்க்கணும், நமக்கு ஒரு பையன் இருந்தாலும் பட் நம்ம இளமையாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பாபாவோட நாலேஜ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி இருந்ததுனால நான் எல்லாரும் என்னை பார்க்கணும், என்னை விரும்பணுன்ற அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா, எல்லாரும் அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்ம அவங்கள பார்த்தாதான் நம்மளோட கவர்ச்சி அவங்களுக்கு போய் அந்த எண்ணம் அவங்க நம்மளை பார்க்க தோணும் இல்லையா? அதனால எல்லாத்துக்கும் மூல காரணமாக நான் தான் இருந்தேன். நான் யாரையுமே தப்பு சொல்லலை, எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்து பேசி, அப்புறம் மொபைல் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் எல்லாமே எல்லை மீறி போயிருச்சு. அது ஒருத்தர் ரெண்டு பேர் கூட கிடையாது, நிறைய பேர் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நிறைய பேர் கூட பேசி பழகி தப்பு பண்ணி அது அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. என்ன ஆச்சுன்னா, நான் ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். எனக்கு ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு ரொம்பவே அதுக்கு அடிமையாயிட்டேன். அந்த தவறான ரெண்டு விஷயங்களும் என் வாழ்க்கையை எங்கேயோ கூட்டிகிட்டு போச்சு. ஆனால் நான் யாருக்கும் துரோகம் பண்ணலை, எந்த ஒரு தவறான எண்ணத்துக்கூடவோ, அதாவது யாராவது கிட்ட பணம் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி எந்த சுயநலத்துலேயும் யார்கிட்டையும் நான் பழகலை. அந்த ஒரு நல்ல விஷயம் என்கிட்ட இருந்ததுனாலேயே என்னன்னு தெரியல, என்னோட பர்சனல் லைஃப்பில் எனக்கு எந்த பாதிப்பும் வரல. இத்தனை விஷயங்கள் நடந்தது எதுவுமே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு தெரியாது, பையனுக்கு தெரியாது, எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே தெரியாது. நான் நல்ல பொண்ணுன்னு நினச்சிட்ருக்காங்க. பட்டு எனக்கு பின்னாடி பின்னாடி ஒரு மோசமான லைஃப் நான் வாழ்ந்துட்டுருந்தேன். கிட்டத்தட்ட அது அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் திடீர்னு பாபா நாலேஜ் எனக்கு கிடச்சிது. அப்புறம் நான் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் லைனில் உள்ளே போக ஆரம்பித்து நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் படிப்படியாக படிப்படியாக நான் என்னைய வந்து பாபா ஒருத்தர் மூலியமாக என்னை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணார். என்னோடய ட்ரெஸ்ஸிங்ஸை மாற்றினார். நான் எல்லார்கிட்டேயும் பேசுகிறது எல்லாத்தையுமே கட் பண்ண வச்சாங்க. என்னோடய மொபைல் நம்பர்லாம் சேஞ்ச் பண்ண வச்சாங்க. நான் குடிக்கிறது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண வச்சாங்க. எல்லாத்தையுமே டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. எல்லாத்தையும் மாற்றினாலும் அந்த ஒருத்தர்கிட்ட நான் கண்டிப்பாக இருக்க வேண்டியதாக இருந்துச்சு.
அவங்கள விட்டு என்னால் வெளியில் வர முடியல. அப்புறம் பாபா நாலேஜ் கிடச்சது. நான் பாபா கிட்டேயே நிறைய நாள் சொல்லி அழுதுருந்தேன், பாபா என்னோடய வாழ்க்கையை நீங்கள் ஃபுல்லாக மாற்றிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ பண்ணுறதும் தப்பு தானே, இதுலேருந்தும் நான் வெளியில் வரணும், என்னை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பல வருஷங்கள் என்னோட கண்ணீருக்கு அளவே இல்லை, அவ்வளோ அழுதுருக்கேன். கருணை கடல் இல்லையா சிவபாபா. அந்த ஒரு நபர் என்கிட்ட இருந்த அவர்கிட்ட இருந்து என்னை விடுவிச்சார். இப்போ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அழகான ஹஸ்பண்ட், அழகான பையன், அழகான ஒரு ஃபேமிலி, ரொம்ப நல்லா இருக்குது லைஃப் இப்போது. சரி, பாபா நாலேஜ் கிடைச்சிது, ஓகே. பாபா இந்த அளவுக்கு நம்மளெல்லாம் நல்லா கூட்டிகிட்டு வந்துட்டாரு, ரொம்ப ஹாப்பி தான். பட் எனக்குள்ள ஒரு தீவிர புருஷார்த்தம்ன்றது சுத்தமாகவே இருக்கல. பாபா மேலே அந்தளவுக்கு ஒரு லவ் இருக்குல்ல. நமக்கு கடவுள் கிடைச்சிட்டாரு, நமக்கு அவர் ஹெல்ப் பண்ணுறாரு, அந்த ஒரு விஷயம்தான் எனக்குள்ளே இருந்தது. அதுக்கப்புறம் பாபா எனக்கு இன்னொரு மேஜிக் பண்ணார். எனக்குள்ள ஒரு புருஷார்த்து ரொம்ப டல்லாகவே போயிட்டு இருந்தது. அப்போ பாபா என்ன பண்ணாருன்னா, நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு 3 புக் 3 ப்ராக்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதில் யார் யார் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இஷ்டம் இருக்கோ அவங்க வந்து இந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சரி ஓகே, நல்ல விஷயம் தானே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டேன். அதில் என்ன நடந்ததுன்னா, நம்ம அமிர்த வேலை எந்திரிக்கிறது, கொஞ்ச நாள் எந்திரிப்போம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்ச நாள் எந்திரிக்க மாட்டோம், அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு என்னோடய லைஃபு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த பிரதர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, கம்பல்சரி 4:45க்கு எந்திரிச்சிடணும். அதில் எந்திரிச்சு அந்த குரூப்பில் நான் வந்துட்டு மார்னிங் இந்த குரூப்பில் வந்துட்டேன், பஞ்சுவல் டைமுக்கு வந்துட்டேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணணும். 4:45 to 6 o'clock வரைக்கும் கிளாஸ் போகும். 6 வரைக்கும் கம்பல்சரியாக அட்டன் பண்ணி நான் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கும்போது ஒரு மெசேஜ் பண்ணணும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் கிளாஸஸ் இருந்தது.
நம்ம 4:45ன்றது அவங்க கிளாஸ்க்காக எந்திரிக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாபா நமக்கு கிடைச்சதுனால கம்பல்சரி நம்ம அமிர்த வேளையில் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்போது கம்பல்சரி 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன். அந்த 35 நாள் கிளாஸில் பாபா அந்த பிரதர்ஸ் மூலயமா எனக்கு நிறைய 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 விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நம்மளோட உடம்பு எப்படி செயல்படுது, நம்மளோட பிரெயின் எப்படி செயல்படுது, நம்ம தூக்கம் எந்த அளவுக்கு இருக்கணும், நம்ம வந்துட்டு எதெல்லாம் சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த பிரதர்ஸ் சொல்லி கொடுத்தது எதுவுமே ஆன்மீகமாக இல்லை, எல்லாமே சயின்டிஃபிக்காக தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல 7 சக்ராஸ் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், யோக நித்ரா எப்படி பண்ணணும், அப்புறம் கிராட்டிடியூடு, நன்றி உணர்வோடு நம்ம எல்லா விஷயத்துக்கும் நன்றி உணர்வோடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் ஹூப்பன போனோம் ப்ரேயர், அதை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் affirmation, visualisation, law of attraction, 1 2 கிடையாதுங்க, அவ்வளோ விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் பற்றி சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் ஒரு ஒரு நாள் கிளாஸ் எடுக்கும்போதும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை மறுபடியும் ரீகால் பண்ணுவேன். இந்த 35 நாளில் பாபா எனக்குள்ள பயங்கர என்னோட கேரக்டர்ஸை சேஞ்ச் பண்ணிட்டார். நான் ஒரு அமைதியான ஆத்மா, அன்பான ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள நினைக்கிறதுனால நம்ம எக்காரணத்தை கொண்டு சேஞ்ச் ஆக மாட்டோம். நமக்குள்ள அந்த நன்றி உணர்வு வரணும். அந்த நன்றி உணர்வு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். ஒவ்வொரு நாளும் எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். பாபா நமக்கு முரளியில் சொல்லியிருக்காரு, பட் அது நமக்குள்ளே கொண்டு வரும்போது தான் நமக்குள்ளே நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது. இப்போ எனக்கு கோவம்ன்றது வர்றதே இல்லை. கோவம் வராதனால ஃபேமிலியில் அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துலையும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, லைஃபே வேறு மாதிரி மாறின மாதிரி இருக்குது. பாபா இந்த ஒரு விஷயம் எனக்கு மிகப்பெரிய மேஜிக் பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு காதலன் சிவபாபா மட்டும்தான். ஏன்னா யாருக்குமே இந்த வாட்ஸ்அப் கிளாஸ் எல்லாம் அமையவே அமையாதுங்க. ஆக்சுவலாக நான் ஒர்க் பண்ணுற இடத்துல நிறைய பேருக்கு அந்த லிங்க் அமுச்சு விட்டாங்க. பட் அதில் யாருமே ஜாயின் பண்ணலை.
கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேருக்கு அதை காமிச்சு விட்டாங்க. யாருக்குமே அதில் வந்தாங்க, அப்புறம் பின்னாடி போயிட்டாங்க. நானும் இன்னொரு சிஸ்டர் 2 பேர் தான் அதில் கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணோம். அப்போ நான் ஒரு எந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டசாலியான ஆத்மா, பாபா எங்கிருந்தோ யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து எனக்காக அந்த கிளாஸஸ் எல்லாம் நடத்தின மாதிரி இருந்தது. யார் லைஃப்ல இந்த மாதிரிலாம் நடக்கும்? அதாங்க பாபா வந்துட்டு நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கும்போது நம்மளை மாத்துறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாருங்க, என்ன வேணாலும் பண்ணுவாரு. இந்த உலகத்தையே மாத்துவாரு. ஏன்னா நம்மளாம் அவர் மேல வச்சிருக்கிற லவ் வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு 1% தான். அவர் நம்ம மேல அப்படி கோடி மடங்கு லவ் வச்சிருக்காரு. அதனாலதான் நம்மளை கோடியில ஒருத்தரா தேர்ந்தெடுத்திருக்காரு. இப்போ ஒவ்வொரு நாளும் அவரோட லவ் பத்தி நினைக்கும் போது எனக்குள்ள அவ்வளோ ஒரு குஷி, என்னோட குஷிக்கு அளவே இல்லை. நான் என்னோட பிராமண பரிவாரத்துல ஒரு பிரதர்கிட்ட தான் அடிக்கடி இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். அந்த பிரதரும் சொல்வார், சிஸ்டர் நீங்க பாபாவை லவ் பண்றது பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிம்பாரு. வேற யாருமே வேணாங்க நமக்கு. மனசுக்குள்ள ஒரு பாபாவை மட்டும் வச்சுக்கோங்க, லைஃப் எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுங்களா? நான் அதுக்காக ஃபேமிலியை விடணும்னு சொல்ல கிடையாது. கண்டிப்பா நம்ம ஃபேமிலி நமக்கு முக்கியம், நம்ம வேலை செய்கிற இடத்துல எல்லாமே நமக்கு முக்கியம்தான். ஆனா மானசீகமா மனசுக்குள்ள பரமாத்மா சிவனை மட்டும் வச்சுக்கோங்க. அவர் நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவாருங்க. அதை நான் மனசார உணர்ந்துட்டேன். நீங்க எல்லாரும் உணரணும்னா அவரை உண்மையான மனசோட, தூய்மையான மனசோட, பாபா நீ மட்டும்தான் எனக்கு, வேற யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. அவர் அப்படியே பறந்து வந்து நமக்காக என்ன வேணாலும் செய்வாருங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பரமாத்மா சிவ பாபா எனக்கு பண்ற ஹெல்ப்பை நான் உணர்றேன். ஒரு ஒரு விஷயத்துல நான் பார்க்குறேன். ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு ஹையர் ஆஃபீஸர் எங்களுக்கு விசிட் வந்தாங்க. அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, எல்லா இடத்துலையும் சிடு சிடு சிடுன்னு பேசிட்டு இருந்தாங்க. பட் என்னைய வந்து பார்த்து அவ்வளோ அன்பாக கேரிங்காக பேசுகிறாரு. இது ஒரு அதிசயம் இல்லையா? நான் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பாபா என்னை அப்படியே அவரோட உள்ளங்கையில வச்சு தாங்கிறத ஃபீல் பண்றேன். என்னை அப்படியே கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறாரு. அது எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்க எல்லாரும் நான் உணர்வு பூர்வமா காதலிக்கிற மாதிரி நீங்க எல்லாரும் சிவ பாபாவை காதலிங்க. லைஃப் அவ்வளோ அவ்வளோ நல்லாயிருக்கும். சத்தியுகத்துக்கு நம்ம எல்லாரும் கண்டிப்பாக போக தான் போகிறோம், சந்தோஷமாக வாழ தான் போகிறோம். அது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ இந்த சங்கம யுகத்திலேயே பரமாத்மா சிவபாபா கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுதான் சிவபாபாவுக்கும் சந்தோஷம். கண்டிப்பாக எல்லாரும் பரமாத்மா சிவபாபாவை மனசார லவ் பண்ணலாம். வேறு எதுவுமே நமக்கு வேணாம், அவர் மட்டும் போதும். Thank you so much Baba. Love you so much Shiv Baba. Om Shanti. Thank you.